Hi friends, welcome back to our channel. இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபோரு. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குது. One K G hundred rupees. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.